Tamil படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் ஆக்டர் பிரேம்குமார். இவர் வந்துட்டு சாட்டை, விக்ரம் வேதா, மாஸ்டர் போன்ற மூவிஸில் நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான். இவர் டூ தௌசண்ட் எயிட்டில் நேபாளி அப்படின்ற படத்துலையும் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இரும்பு குதிரை அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காரு பிரேம்குமார். இவர் வந்துட்டு ஒரு வெர்சடைல் ஆக்டர். இவருடைய மூத்த பையனான கௌஷிக் சுந்தரம் அவர்களுக்கு வந்துட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயித் காலையில் கல்யாணமும் ஈவினிங் ரிசப்ஷனும் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க வந்துட்டு பூஜிதா அப்படின்றவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்டர் பிரேம்குமாருக்கு ரெண்டு பையன்க இருக்காங்க. இவருடைய மூத்த பையன் தான் கௌஷிக். இவர் சின்ன வயசில் வந்துட்டு சத்யராஜ் படமான குங்குமப்பொட்டு கவுண்டர் அப்படின்ற படத்தில் சைல்ட் கேரக்டர் ஆக்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு சில ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நிறைய மியூசிக் ஆல்பமும் ஆக்ட் பண்ணியிருக்காரு கௌஷிக். இவருடைய மேரேஜ்க்கு சிவகார்த்திகேயன், ஆக்டர் சூரி, விஜய் சேதுபதி, மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு நிறைய செலிப்ரிட்டிஸ் நேரில் வந்து உங்களுக்கு ப்ளெஸ் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் பிரேம்குமார் வந்துட்டு என்ன போஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பாவாக வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம பசங்க வளர்ந்து அவங்களோட இறகை வந்து விரித்து அவங்க அடுத்த கட்ட லைஃப்க்கு போகும்போது ரொம்ப பெருமையாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்குது ஒரு அப்பாவாக எனக்கு அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தார். ஒரு அப்பாவாக எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஃபீலிங்காக ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு பிரேம்குமார். கௌஷிக் மற்றும் பூஜிதாக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ லைஃப் டைமாக இதே மாதிரி அவங்க சந்தோஷத்தோடையும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு. பிரேம்குமாரோட நிறைய செலிப்ரிட்டி ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி இவங்களோட நிறைய க்ளோஸான ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ ப்ளெஸ் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி எய்த் காலையில் மேரேஜும் ஈவினிங் ரிசப்ஷனும் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஆக்டர் பிரேம்குமாரோட பையன் கௌஷிக் அவர்களுக்கு நம்மளும் திருமண வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இவரோட வெட்டிங் ஃபோட்டோஸ்லாம் பார்க்க எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லுங்கள். நீங்களும் விஷ் பண்ண நினச்சின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செலிப்ரிட்டி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் இருக்க திஸ் ஸ்டேஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.